இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கிராம உதவியாளருக்கான ஹால் டிக்கெட் வந்த மாவட்டங்கள், அப்புறமா வந்து நேற்று கோயம்புத்தூருக்கு ஹால் டிக்கெட் வந்திருந்துன்னு போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. எல்லா டவுட்டையும் வந்து இந்த வீடியோவில் நான் கிளியராக வந்து கிளியர் பண்ணுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். நம்ம கமெண்ட்ஸில் என்னென்ன டவுட்ஸ் கேட்டாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கோயம்புத்தூர் மாவட்ட ஹால் டிக்கெட்டில் வந்து இன்டர்வியூ டேட்டும் கொடுத்துட்டாங்க, ஹால் டிக்கெட்டும் வந்துச்சு. ஒரே ஹால் டிக்கெட்டில் இன்டர்வியூக்கும் இருக்குது, எக்ஸாமுக்கும் இருக்கிறனால நிறைய பேர் வந்து பயந்துட்டாங்க. ஏன்னா எனக்கு எக்ஸ் எக்ஸாம் ஹால் டிக்கெட் மட்டும்தான் வந்திருக்கு, அப்போ இனி இன்டர்வியூ ஹால் டிக்கெட் தனியாக வருமா இல்லை வராதா அப்படின்னு சில பேர்த்துக்கு டவுட் இருக்குது. அப்படி ஏகப்பட்ட டவுட்டு. இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து ஒவ்வொரு வேறு வேறு மாதிரி தான் வந்து எக்ஸாம் நடக்கிறதா இருக்கட்டும், அவங்களோட ஹால் டிக்கெட்டாக இருக்குமே வந்து வேரி ஆகும். இப்போ திருநெல்வேலி இங்கே வந்ததெல்லாம் வந்து எப்படி வந்துச்சுன்னா, உங்களுக்கு எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் மட்டும் ஃபஸ்ட்டு அனுப்புனாங்க. எனி அவங்களுக்கு இன்டர்வியூ டேட் கொடுத்துருக்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்து இன்டர்வியூக்கு வந்து தனியாக ஒரு கால் லெட்டர் வந்து அனுப்புகிற மாதிரி தான் அவங்க வந்து பண்ணுறாங்க. ஆனால் கோயம்புத்தூருக்கு வந்து ஒரே லெட்டரில் வந்து எக்ஸாம் டேட்டும் கொடுத்து இன்டர்வியூ டேட்டும் கொடுத்து ஒரே லெட்டராகவே இது பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம இதை வச்சுக்கணும், வச்சா தான் நம்ம இன்டர்வியூக்கு போகும்போது இதே லெட்டர் எடுத்துகிட்டு போக முடியும். இன்னொரு சிஸ்டர் வந்து என்ன டவுட் கேட்டிருந்தாங்கன்னா, எக்ஸாம் எழுதணும்ல, அதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்கள மட்டும் இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்களா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. இப்போ இவங்களுக்கு எக்ஸாம் டேட்டோடய இன்டர்வியூ டேட் கொடுத்துட்டனால எப்படி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு வந்து ஃபஸ்ட்டே நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, டோட்டலாக வந்து ஹண்ட்ரட் மார்க்கு, அதில் வந்து நம்ம தேர்ட்டி மார்க் மட்டும்தான் வந்து என்ன எழுதுவோம்னா எக்ஸாம் எழுதுவோம். அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு ஒரு தேர்ட்டி மார்க், அப்படி மார்க் வச்சு அப்புறம் நம்ம சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சால் முப்பது மார்க், ஊர், அந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தோம்ல, அதெல்லாம் பேஸ் பண்ணி டோட்டலாக ஹண்ட்ரட் மார்க்குக்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்களோ அதில் அதிகமாக இருக்கவங்கள தான் வந்து செலக்ட் பண்ணி வேலைக்கு போவாங்க. ஸோ எக்ஸாமில் பாஸ் ஆனால் தான் இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்கலாம் கிடையாது. எல் எக்ஸாம் எழுதுன எல்லாரையுமே வந்து இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா நம்ம அங்கே வெறும் தேர்ட்டி மார்க்குக்கு மட்டும்தான் வந்து எக்ஸாம் எழுதியிருக்கோம். இன்டர்வியூவில் எனி தேர்ட்டி மார்க்குக்கு வந்து இன்டர்வியூ பண்ண போகிறாங்க. அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்குது, அப்படி எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, எக்ஸாம் எழுதின எல்லாரையும் வந்து இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. இது ஒரு கொஷினாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா வெரிஃபிகேஷன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கும் அன்னைக்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து எங்களை எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸோ இல்லை ஃபோன் மொபைலு எதுவுமே கொண்டு வரக்கூடாது ஹால்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டாங்களே, என்ன பண்ணலான்னா நீங்கள் அங்கே வந்து கொண்டு போகலாம். ஏன்னா அன்னைக்கு தான் வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக எல்லா ஒரிஜினல்ஸும் வந்து கொண்டு போய் தான் ஆகணும். அன்னைக்கு தான் கொடுத்துருக்கனால கொண்டு போயிட்டு அந்த எக்ஸாம் எழுதுகிற ஹால்குள்ளே போகக்கூடாது. நீங்கள் அங்கே போனால் அவங்க சொல்லுவாங்க இங்கே வச்சுக்கோங்க, சேஃபாக எங்கேயாவது ஒரு இடத்துல வைக்க சொல்லுவாங்க.
வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணும்போது அதை எடுத்து நம்மள்ட்ட காட்டுற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. இன்டர்வியூ அதாவது எக்ஸாம் டேட்டு கூட சான்றிதழ் சரிபார்ப்புன்னு இருந்துச்சு, ஒரிஜினல்லாம் கொண்டு வரணும்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லா ஒரிஜினல்ஸையும் வந்து கொண்டு போயிருங்க. இன்னொருத்தவங்க வந்து என்கிட்ட லைசன்ஸ் இல்லை, நான் எனி அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து விண்ணப்பம் நிரப்பி கொடுக்கும்போதே அதில் கேட்டிருப்பாங்க, ஒன்று சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா பைக் ஓட்ட தெரிஞ்சிருந்தால் லைசன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும்னு. நீங்கள் அங்கே என்ன போட்டீங்கன்னு தெரியல. ஏன்னா நீங்கள் பைக் ஓட்ட தெரிஞ்சுன்னு போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜெராக்ஸ் வச்சுருக்கணும். ஸோ நீங்கள் சைக்கிள் ஓட்ட தான் தெரிஞ்சுன்னு கண்டிப்பாக போட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால இனி அதை பற்றின ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் அங்கே போய் சைக்கிள் ஓட்ட சொன்னால் சைக்கிள் ஓட்டி மட்டும் காட்டினா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபர்தராக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்திருக்குன்னா, வேலூருக்கு வந்துடுச்சு, கோயம்புத்தூர் வந்துடுச்சு, திருநெல்வேலி, தஞ்சாவூர், கிருஷ்ணகிரி, பொள்ளாச்சி, தென்காசி இவங்க எல்லாருக்குமே வந்துடுச்சு. தென்காசிக்கு வந்து இருபத்தி ஒன்று ஒம்பது தான் வந்து எக்ஸாம் டேட்டு. வேலூருக்கு வந்து இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் வந்து எக்ஸாம் டேட்டு. கோயம்புத்தூருக்கு வந்து பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம் டேட்டு. கிருஷ்ணகிரிக்கு வந்து இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் எக்ஸாம் டேட்டு. திருநெல்வேலி பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி தான் வந்து எக்ஸாம் டேட்டு. அப்புறமா வந்து கோவில்பட்டிக்கு வந்து என்னைக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் ப்ளஸ் நம்ம இன்டர்வியூவும் இருக்குன்னா வந்து பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் வந்து கோவில்பட்டிக்கு வந்து இன்டர்வியூவும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, மார்னிங் பேட்ச் கொஞ்சம் பேர்த்துக்கு மார்னிங் பேட்சும் கொஞ்சம் பேர்த்துக்கு வந்து மதியம் மேலே இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன டைமிங் சொல்லியிருக்கோ அந்த டைமிங்க்கு வந்து கரெக்டாக போயிருங்க. அப்புறம் கோயம்புத்தூருக்கு வந்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் வந்து இன்டர்வியூ டேட்டு. ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நமக்கு நம்மளோட ஹால் டிக்கெட்டில் வந்து இன்டர்வியூ டேட் கொடுத்துருந்தேன்னா அதை அந்த ஹால் டிக்கெட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. இன்டர்வியூக்கும் அதே ஹால் டிக்கெட் தான் எடுத்துகிட்டு போகணும். Plus document verification, certificate verification கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் எல்லா ஒரிஜினல்ஸையும் வந்து கண்டிப்பாக கொண்டு போகணும். கோயம்புத்தூர் ஹால் டிக்கெட் நேற்று போட்டிருந்தோம்ல, அதில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து ஒரு கா டவுட் கேட்டிருந்தாங்க. என்ன டவுட்னா வந்து நம்ம ஹாலுக்கு வந்து என்னெல்லாம் கொண்டு போனால் ஏதாவது ஒரு ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் கொண்டு போகணும், அப்புறம் பென் கொண்டு போகணும், அப்புறமா வந்து ஹால் டிக்கெட் கொண்டு போகணும், இவ்வளோ தான் கொண்டு போகணும்னு சொல்லியிருந்தோம். என்ன ஒன்று வந்து குறிப்பாக என்ன வச்சுக்கோங்கன்னா ரெண்டு ஃபோட்டோ வச்சுக்கோங்க. இப்போ இதிலே வந்து யார் கோயம்புத்தூருக்கே வந்து சொல்லியிருக்காங்க, ஃபோட்டோ இதில் வந்து ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணணும், எக்ஸாமினர் முன்னாடி போய் சைன் போடணும். இது மாதிரி சில மாவட்டத்துக்கு வந்து ஃபோட்டோ விடே ஹால் டிக்கெட் பிரிண்ட் ஆகி வந்துடுது. பிரிண்ட் ஆகி வராதவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஃபோட்டோ ஒட்ட சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ இல்லைன்னா கண்டிப்பாக ஃபோட்டோ வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அவங்க கேட்ட டவுட் வந்து என்னென்னா, நமக்கு வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வர சொன்ன இடத்துல வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரிஜினல் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்கல்லாக்கா, அப்போ நம்ம ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகணுமா எக்ஸாமுக்கு, இல்லை டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துகிட்டு போகணுமான்னு கேட்குறீங்க. சில பேர் என்கிட்ட டை டிரைவிங் லைசன்ஸ் இல்லை, அப்போ நான் எதை எடுத்துகிட்டு போகணுன்னா, நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் இல்லைன்னா கண்டிப்பாக சைக்கிள் ஓட்ட தெரியும் தான் வந்து எழுதியிருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து ஆதார் கார்டு இல்லை ஏதோ ஒரு ஐடி ப்ரூஃப் உங்களுக்கு கரெக்டான அட்ரஸில் இருக்கிறத வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. டிரைவிங் லைசன்ஸ் தான் கொண்டு போகணும்னு இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இருசக்கர வாகனம் ஓட்ட தெரியும், நான் வந்து டிரைவிங் லைசன்ஸ் ஜெராக்ஸ்லாம் கொடுத்துருக்கேன்னா நீங்கள் கண்டிப்பாக டிரைவிங் லைசன்ஸ் ஒரிஜினல் தான் கொண்டு போகணும். நீங்கள் கேட்ட எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் வந்து ஓரளவு ஆன்சர் பண்ணிட்டேன். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்குலாம் வந்து ஆல் the best, நல்லா பண்ணுங்கள்.